நிலையில் தற்பொழுது பாஜக தலைமை என்பது மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலையை அந்த பதவியிலிருந்து விலகிக் கொள்ள அறிவுறுத்தல் வழங்கியிருப்பதாகவும் விரைவில் அந்த அறிவிப்பு என்பது அதிகாரப்பூர்வமாக வெளியாகும் என்று தகவல் தற்போது வெளியாகக்கூடிய சூழ்நிலையில்தான் பாஜகவில் தொடர்ச்சியாக அமித்ஷா தொடர்ச்சியாக பாஜக தமிழக மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய பொன் ராதாகிருஷ்ணன், எச் ராஜா, கருப்பு முருகானந்தம், வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட மூத்த தலைவர்களுடன் வந்து ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுடைய கருத்தையும் தமிழகத்தில் என்ன நிலை இருக்கிறது குறித்து தொடர்ச்சியாக கேட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் வரும் ஆறாம் தேதி தமிழகத்திற்கு பிரதமர் மோடி வருகை தர உள்ளார். அந்த நிலையில் வந்து அதிமுகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் அதிமுக பொதுச் செயலாளரே பிரதமரை சந்திக்க நேரம் கேட்டுள்ளதாகவும் தற்போது தகவல் வெளியாகிறது. எனவே பிரதமர் தமிழகத்திற்கு வந்து சென்றதுக்கு பிறகாக இந்த ஏழாம் தேதிக்கு பிறகாக தமிழக பாஜகவில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும் என்று தற்போது நம்பத்தகுந்த வட்டாரங்களிலும் தகவல் வெளியாகிறது. அடுத்த மாநில தலைவராக பாஜகவிற்கு யார் வருவார்கள் என்பது பார்க்கும்போது சட்டமன்ற பாஜக சட்டமன்ற குழு தலைவராக தற்போது நயினார் நாகேந்திரன் இருக்கிறார். அதே போல மத்திய அமைச்சர் எல் முருகன், அதே போல வானதி சீனிவாசன் ஆகிய